unakkenapirathene.
பா, கண்மணியா? யாருப்பா அது? ஆமா மாமா, யாருன்னு சொல்லுங்க. சொல்லுங்கப்பா. துரோகம் அது இதுன்னு பேசுறீங்க, அழாதீங்கப்பா, சொல்லுங்க.
சொல்றேம்மா, சொன்னாதான் என் மனசுல உள்ள பாரமும் குறையும். கண்மணி வந்து என்னோட.
ஏய்,
அம்மா,
இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மூணு பேரும்?
சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
சும்மா என்னத்துக்கு வீட்டுக்கு பின்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? என்ன எல்லார் மூஞ்சிலையும் சோகம் அள்ளுது, என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ கிளம்பு.
கிளம்பா? என்ன யாரியா நீ கிளம்புன்னு சொல்றது?
பா வாங்க, எந்திரிச்சு நாம உள்ள போலாம்.
ஆ சரிம்மா. இவெல்லாம் வந்தப்புறம் நம்ம ஏதாவது பேச முடியும். அங்க பாரு, அவன் மூஞ்ச பாரு, எப்படி மூஞ்ச வச்சிருக்கா பாத்தியா? இந்த மூஞ்சிக்கிட்ட எல்லாம் ஏதாவது பேசணும்னு தோணுமா? பார்த்தாலே எரிச்சல் தான் வருது.
ஆமா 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 ஆமா, உண்மைதாயா. உன் மூஞ்ச பார்த்தா எல்லாத்துக்கும் பேசணும்னு ஆசை வரும், பாசம் வரும், ஈர்ப்பு வரும். ஆள பாரு, நீ எல்லாம் ஏன் மூஞ்ச பத்தி பேசுற?
இங்க பாரு, தேவையில்லாம பேசாத. கொஞ்ச நேரம் பிள்ளைகிட்ட பேசிட்டு இருப்போன்னு பார்த்தேன். எப்ப பாரு எனக்கு வினையாதான் நீ வந்து நிக்கிற. உன்னால நான் மேலும் மேலும் கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறேனே தவிர சந்தோஷம் தேவையில்ல, ஒரு நிம்மதி கூட கிடைக்க மாட்டேங்குது.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன், நீ இப்ப நிம்மதியா சந்தோஷமா இருந்து என்ன பண்ண போற?
மா ஏமா தேவையில்லாம ஏமா சண்டை இழுக்கிற?
என்னடி
நாங்க வாட்டுக்கு பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம், நீ ஏமா தேவையில்லாம உள்ள வர?
அதத்தான் நானும் கேக்குறேன், தேவையில்லாம நீங்க எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் ஒரு கேள்வியா?
நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்க மாட்ட, நான் 1000 கேள்வி கேட்பேன். இந்த வீட்டுல என்னைக்கு வந்து அந்த எலும்பி ஒட்டிக்கிட்டாலோ இன்னையில இருந்து சரியில்லை. கூட்டம் கூட்டமா உட்காந்து பேசுறது, பல்ல காமிக்கிறது, சீச்சி, இதெல்லாம் எனக்கு எரிச்சலை கலப்புது.
அத்தை சந்தோஷமா இருக்கிறத யாராவது எரிச்சல் நினைப்பாங்களா?
வாடி எலும்பி, என்னடா இன்னும் நீ வாயை திறக்கலையேன்னு பார்த்தேன். என்கிட்ட எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத, அதுவும் அத்தை சொத்தான்னு. இன்னொரு தடவை அத்தை என்ன வாயை கிழிச்சு போடுவேன் பாத்துக்கோ.
சரி, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. இனி உங்க பேரை சொல்லியே கூப்பிடுறேன்.
என்ன பேரை சொல்லி கூப்பிடுவியா?
ஆமா, அதான் அத்தன் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல. உங்க பேர் என்ன? நான் சத்திட்ட கேட்கவே இல்ல.
சீச்சி, நல்ல வேலை அவன் சொல்லல, இல்லாட்டி பேரை சொல்லி கூப்பிட்டுருவா போல.
இங்க பாரு, நீயா உள்ள வந்து நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. போ, உள்ள போ நீ மொத.
இல்ல என்னன்னு நான் கேக்குறேன், ரகசியம் ஏதாவது பேசுறீங்களா? என்ன எதுக்கு உள்ள போ உள்ள போன்னு பத்தி விட்டுட்டு இருக்க? ஏய் சொல்லிடி, அவன் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தான்?
அவனா? உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மரியாதையா பேச தெரியாதாமா? அப்பாட்ட தான் நேரடியா அப்படி பேசுறீங்கன்னா எங்க கிட்ட பேச மாத்திரையாவது அப்பான்னு சொல்ல வேண்டியதானே?
திமிர் பிடிச்சவளுக்கு தெரியுமா மரியாதைனா என்னன்னு? அதனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்டி. வீட்டுல கூட இல்ல, ஆபீஸ்ல வச்சு இதே மரியாதை தான். சீ, மனசு கஷ்டமா இருக்கே நீங்க வந்து உக்காந்தே. உன்னால மனசு இன்னும் ரணமா தான் ஆகுது. நீயும் ஒரு பொம்பளைன்னு என்னைக்கு உன்னை விட்டுட்டு நான் போய் தொலைறேனோ அன்னைக்குதான் நான் நிம்மதியா இருப்பேன்.
போயா, உன்னை யார் பிடிச்சி உட்கார வச்சிட்டு இருக்கா?
போறேன்டி போறேன். அன்னைக்கு தெரியும்டி ஏன் அருமை. அப்போ நீ என்னை தேடி வருவ.
ஏ போயா, அப்படியெல்லாம் கனவுல கூட நினைக்காத. தேடி வருவாங்களாம். இந்த மூஞ்சிக்கு இந்த ஆசை வேற. எங்கிட்டும் போறதுக்கு வக்கில்ல, வாயப்பாரு.
ஆனா இதுக்கெல்லாம் நீ பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவாமா.
என்னடி உடம்புல ரொம்ப நாளா நான் கைய வைக்கலன்னு உடம்பு துரு துருன்னு இருக்கோ? வெளுத்து விட்டுருவேன். வாயை திறந்தேனா பாத்துக்கோ. வர வர வாய் பேச ஆரம்பிச்சிட்டியோ. இரு இரு, எவனையாவது பார்த்து உனக்கு பிடிச்சி கட்டி வச்சு இந்த வீட்டை விட்டு பத்தி விடுறேன். அப்பதான் நீ இப்ப பேசுற வாய் குறையும்.
நான் உனக்கு வீட்டுல பேசவே கூடாது என்னம்மா? பேசிட்டாலே எவனையாவது பிடிச்சி கட்டி வச்சுறேன். இதைத்தான் பேசுறேன்னா உனக்கெல்லாம் போய் நான் மகளா பிறந்திருக்கேன் பாரு. எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணி தொலைச்சேனோ.
யோசி யோசி, என்ன பாவம் பண்ணிருப்போன்னு யோசி.
சிவானி அழாத, கண்டிப்பா அத்தையும் ஒரு நாள் மாறுவாங்க. இப்படி பேசுறாங்க பாரு, பெத்த பிள்ளைகிட்ட பேசுற மாதிரியா பேசுறாங்க. ஆமா ஆமா, எனக்கு உங்க அம்மாவை பார்த்து பார்த்தே பயமா இருக்கு. எங்க அம்மா கிட்ட எல்லாம் போயிடவே கூடாதுன்னு. எங்க அம்மாவும் இப்படிதான் இருப்பாங்களா? இல்ல ஸ்வேதா, எங்க அம்மா தான் இப்படி இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு. சக்தி அப்பப்போ நீ உங்க அம்மா கூட போய் ஃபாரின்ல இருக்கிறியான்னு கேக்குறான். இனி அவன் கிட்ட இப்படி எல்லாம் கேட்காதன்னு சொல்லிடுறேன். அம்மா வேணாம், எனக்கு சக்தியே போதும். ஏ ஸ்வேதா, எங்க அண்ணனை உனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கா? நீ இப்படி சொல்றது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா சிவானி, யார் அந்த கண்மணி? ஆமா ஸ்வேதா, அப்பா யாரையோ சொல்ல வந்தாங்க. அதுக்குள்ள இந்த இத்த போன அம்மா வந்து எல்லாத்தையும் பாழாக்கிருச்சு. ஆமா சிவானி, இப்ப என்ன பண்றது? இப்ப போய் மாமாட்ட கேட்கலாமா? வேணாம், அம்மா படுத்துன டென்ஷனுக்கு அப்பா கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. இப்ப போய் கேட்டா நம்ம மேலதான் கோபப்படுவாங்க. வேண்டாம், அப்பா நல்ல மூடுல இருக்க மாத்திரம் இத பத்தி பேசுவோம். ஆ சரி. கண்மணிங்கிறது யாரு? அப்பாவுக்கும் கண்மணிக்கும் என்ன சம்பந்தம்? துரோகம் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? முத இந்த கண்மணிய பத்தி அம்மாவுக்கு தெரியுமா? அம்மா வந்தவொடனே அப்பா ரொம்ப கோபப்பட்டாங்கன்னா ஒருவேளை கண்மணிய பத்தி அம்மாவுக்கு தெரியாதோ? அதான் அப்பா கோபப்பட்டு பேசிட்டு எந்திரிச்சு போயிட்டாங்களோ? ஒன்னும் புரியல. ஆனா இந்த கண்மணி யாரு? கூடிய சீக்கிரத்துல தெரிஞ்சுக்கணும். திரு,
ம்
என்ன எங்க அக்காவை கல்யாணம் பண்ண கொஞ்சம் கலர்லாம் கூடின மாதிரி இருக்கே.
ம் அப்படிங்கிற?
ஆமா திரு, முகம்லாம் ரொம்ப பிரைட்டா தெரியுது.
அது அப்படிதான் சஞ்சனா. கல்யாணமாயி 4 நாள் தானே ஆகுது. 4 மாசம் கழிச்சு பாரு, அப்ப இருக்கிறதா உண்மையான கலரு.
ஓ, 4 மாசம் கழிச்சு எங்க அக்கா குடும்பக்காரியா மாறிடுவாளா?
தெரியலையே.
என் அக்காவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் திரு. கண்டிப்பா உன்னை கொடுமைப்படுத்த போறா. பாவம், அவகிட்ட மாட்டிட்டு நீ முழிக்க போற. ஏடி சஞ்சனா, என்னடி என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? உன்னில நம்ம வாசுகிய பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருக்கேன். நீ ஒண்ணும் பேச வேண்டாம், போ போய் ஹோம்வொர்க் எழுது. இப்பதானமா ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கேன். போறேங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு போறேன்.
ஏன் அத்தை விரட்டுறீங்க? இருக்கட்டும்,
இவ வாயில கொஞ்சம் கூண்ணவ, ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா.
பேசட்டும் அத்தை, இதுல என்ன இருக்கு?
அப்படி சொல்லு திரு. சனியாரம் பாரு, என்ன வாய மூடு வாய மூடுன்னு தான் அம்மா வைக்கிறாங்க. சோ சேட்.
அத்தை வாசுகி கிளம்பிட்டாளா?
கிளம்பிட்டா, இதை இப்ப வந்துருவா.
ஆ
ஆமா திரு, ரெண்டு பேரும் ஜோடி போட்டு எங்க கிளம்புறீங்க?
அதுவா, ஒரு இடத்துக்கு உங்க அக்காவை சஸ்பென்ஸா கூட்டு போறேன்.
ஓ, எங்க திரு? என்கிட்ட சொல்லு. அம்மா அம்மா, என்னடி என்ன பேசுற? திரு வா போன்னு மரியாதையா பேசுடி. என்ன பேச்சு இதெல்லாம்? சரி வலிக்குது விடுங்கம்மா.
ஐயோ அத்தை விடுங்க.
அப்பா என்ன வலி? என்னடி பேசுற? திருங்கிற வா போங்கிற, ஒழுங்கா மச்சான் கூப்பிட்டு நீங்க நாங்கன்னு பேசு. அத சொல்ல வேண்டியதானமா? ஏன் இப்படி திருகுறீங்க காதை போட்டு? பெரிய மாடு இதுவுமா சொல்லணும், அறிவில்ல.
ஐயோ அத்தை இருக்கட்டும், இதுக்கெல்லாம் போய்.
இல்ல திரு, அப்படிலாம் பேசக்கூடாது. என்ன பேச்சு பேசுறா?
அத்தை இருக்கட்டும், சின்ன பிள்ளை தானே. சஞ்சனா அப்படி பேசுறது எனக்கு சந்தோஷம் தான், பேசட்டும்.
அதெல்லாம் இல்ல திரு, அக்கா வீட்டுக்காரங்கிற மரியாதை வேணாமா? கேக்குதாடி? மச்சான் கூப்பிட்டு பேசு, அது மாதிரி நீங்க நாங்கன்னு சொல்லு. சரி. ஏ வாசுகி, நீ என்னடி பண்ற? திரு தம்பி ரொம்ப நேரமா உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ஏய் சஞ்சனா, வலிக்குதா?
லைட்டா.
விடு விடு, நீ எப்பயும் போலயே என்ன கூப்பிடு, சரியா?
சரி திரு.
ம்.
எங்க போறீங்க?
சஸ்பென்ஸ். நீயும் வாரியா?
ஹோம்வொர்க் நிறைய இருக்கு.
வா, போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம்.
வேணாம், பாவம் சின்னஞ்சிறுசுங்க எங்கேயாவது போயிட்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க. நான் எதுக்கு உங்களுக்கு நடுவுல நந்தி மாதிரி?
<laughs>
வரலன்னு சொல்லிட்டு அமைதியா வரக்கூடாது. எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும், ஓகேவா?
ம்.
ஏடி வந்துட்டேமா. எவ்வளவு நேரண்டி கிளம்புற? சீக்கிரம் போனா தானே இருட்டுக்குள்ள வர முடியும். அதெல்லாம் வந்துக்கலாமா. சரிடி, கவனமா போயிட்டு வா. ம். எங்க போறோம்?
சொல்றேன் வா.
ஓ சரி சரி, போலாமா?
ம் வா.
விழிகளில் ஒரு வானவில் இமைகளை தொட்டு பேசுதே, இது என்ன புது வானிலை, மழை வெயில் தரும்.
என்னம்மா?
ஒன்றும் இல்லை.
போலாமா?
மா கிளம்புறேன், அப்பா வந்தாலும் சொல்லிருங்க. ம் சரிம்மா.
அத்தை மாமாட்ட சொல்லிருங்க, கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் நைட்டு கடையிலேயே சாப்பிட்டு வந்துடுறோம்.
ம் சரி சரி திரு, போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை.
சஞ்சனா, இப்படியே உட்காந்துட்டு இருக்காதடி, சீக்கிரம் போய் படிக்கிற வேலையை பாரு. சரி, வர மொத்தம் ஏதாவது வாங்கிட்டு வரணும். என்ன வேணும்? ரசகுல்லா வாங்கிட்டு வரட்டா? உனக்கு அது பிடிக்கும்ல. அதே வாங்கிட்டு வா. சரிடி, வாங்கிட்டு வரேன். வரங்குள்ள படிச்சு முடி. ஆ. <laughs> பிள்ளை சந்தோஷமா இருக்கிறத பார்க்க நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என் மக எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
ராணி, ராணி, என்ன இதெல்லாம்? இப்ப எதுக்காக அழுகுற? என்னடி இதெல்லாம்? எதா இருந்தாலும் அழுது அழுது சாதிச்சிடலாம் நினைச்சிட்டியா? சொல்லுடி.
ராணி, நீ இப்போ அழுகை நிப்பாட்ட போறியா இல்லையா?
வீரா,
அவளாம் கேட்க மாட்டா. நம்ம வீட்டுக்குன்னு வந்த மகாலட்சுமின்னு நினைச்சேன். இவ என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் அழுகுறா. அழுது அழுது சாதிக்கணும்னு நினைப்பா போல. வீட்டுக்கு வந்த மருமக இப்படி அழுதா உருப்பிடும். எங்கிட்டு கூடி நம்ம வீட்டுக்கு லட்சுமி வர. மா போதும், நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியே அவதான். வெளியே இருந்து வேற எந்த லட்சுமியும் வர தேவையில்ல.
என்னடா தம்பி, அதுக்காக அவ என்ன சொல்றாளோ அதை ஃபுல்லா நீ செஞ்சிடுவியா? என்னடா இதெல்லாம், அழுதான் நடந்துரும் நினைச்சிட்டு தான் அழுகுறா. நீயும் அவ அழுகுறான்னு அம்மா பேச்ச கேட்காம செஞ்சு கொடு.
அக்கா, நீயும் புரியாம பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கல. அவ நீங்க ரெண்டு பேரும் கத்துறதுக்கு தான் அழுகுறா. எப்போ நான் உங்ககிட்ட வந்து அவளுக்கு கிளினிக் வச்சு தர போறேன்னு சொன்னேனோ அந்த நிமிஷமே நீங்க வேண்டான்னு கத்துனீங்க பாத்தீங்களா? அப்பவே எனக்கு கிளினிக்கும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், நான் வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்டுல இருந்துக்கிறேன்னு தான் சொன்னான். நான் தான்க்கா படிச்ச பொண்ணு வீட்டுல இருக்க கூடாது, டாக்டருக்கு படிக்கிறதுனா சும்மா நினைச்சியா? எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பா, அது வீணாக கூடாதுன்னு தான் கிளினிக் வச்சு தரேன்னு சொன்னேன். இல்ல தெரியாம தான் கேக்குறேன், நம்ம கிராமத்துல ஒரு ஆஸ்பத்திரி வைக்க எவ்வளவு ஆயிட போகுது? ரெண்டு பேரும் என்கிட்ட இப்படி மல்லுக்கு நிப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்ல. உங்ககிட்ட வந்து ஆசையா சொன்னேன், அது உங்களுக்கு பிடிக்கலாட்டி பேசாம ஒதுங்கி கூட போயிடலாம். ஆனா வேண்டாம் செய்யவே கூடாதுன்னு ரெண்டு பேரும் நிக்கிறீங்க பாரு, அதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஐயா வீரையா, என்னய்யா இப்படி பேசுற? நான் என்ன சொன்னேன்? அவளுக்கு வச்சு கொடுக்க வேண்டாம் நான் சொல்றேன். நீ ஆஸ்பத்திரி கட்டி கொடு, என்னனாலும் பண்ணு, நீயா செய்யாதன்னு தான் சொல்றேன். கல்யாணம் திடுதுப்புன்னு முடிஞ்சிச்சு. உங்க வீட்டுல இருந்து அவளுக்கு என்ன சீர்வரிசை நகை நட்டு என்ன பண்ணிருக்காங்க? ஏதாவது நம்ம கேட்டோமா? இப்ப நீ ஆஸ்பத்திரி வைக்கணுங்கிறியே, உங்க அப்பா அம்மாட்ட போய் கொஞ்சம் வாங்கிட்டு வா, சேர்த்து வைக்கலான்னு சொல்றேன். இதுல என்னையா தப்பு இருக்கு? ஏன் பொண்டாட்டிக்க நான் ஆஸ்பத்திரிக்கு வச்சு கொடுக்க அவங்க அப்பா அம்மாட்ட நான் ஏமா கேட்கணும்? மொத அவங்க எதுக்கு கொடுக்கணும்?
வீரையா, நம்ம வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கா, அதுக்கு தக்கன அவ வீட்டுல இருந்து சீர்வரிசை ஏதாவது கொண்டு வந்தா நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கும். அதான் செய்யல. அவங்க சீர்வரிசையா ஆஸ்பத்திரி கட்ட காசு கொடுக்கட்டும், இதுல என்ன தப்பு இருக்கு? அம்மா சொல்றதுல என்ன நீ குத்தம் கண்டுபிடிச்சு இப்படி கத்துற? ஏன் வீரையா, நாளைக்கு என் பிள்ளைங்க ரெண்டு இருக்கு, கல்யாணத்துக்கு நகை நட்டு சீர்வரிசை எதுவும் நம்ம செய்யாம விட்டுற போறோமா? எல்லாம் செஞ்சுதானே பிள்ளைய கட்டி கொடுத்து அனுப்புவோம். அதான் நம்ம வீட்டுக்கு வந்தா மருமகிட்ட கேக்குறோம், இதுல என்ன தப்பு இருக்கு?
இங்க பாருக்கா, அது நம்ம விருப்பம். நம்ம பிள்ளைக்கு சீர்வரிசை நகை நட்டு பாத்திரம் இதெல்லாம் நம்ம விருப்பப்பட்டு கொடுக்கறது. நீயும் அம்மாவும் ராணி கிட்ட பண்றது அடாவடித்தனம். வீரையா,
வீரா வேண்டாம், நான் தான் சொன்னேன்ல கிளினிக்லாம் வேண்டாம் வீரா. நான் நம்ம வீட்டை பொறுப்பா கவனிச்சுட்டு வீட்லயே இருந்துக்கிறேன் வீரா, சண்டை போடாத. ராணி, இப்ப போறது சண்டைன்னு யார் சொன்னா? என் தம்பிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், இது சண்டையாயிடுமா? இல்ல அண்ணி, சண்டைன்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி மன கஷ்டம் வேண்டான்னு சொல்ல வந்தேன். ராணி போதும், கல்யாணம் ஆகி 4 நாள் ஆகல, இப்படி வீட்டுக்குள்ள நீ பிரச்சனை இழுத்து விட நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. இல்ல அண்ணி, நான் எந்த பிரச்சனையும்.
ராணி, நீ முத அழுகை நிப்பாற்றியா இல்லையா?
வீரா கோச்சிக்காத, என்ன வச்சு வீட்டுல பிரச்சனை வருதேன் தான் அழுக வந்துருச்சு.
சரி அழாத, ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் பாத்துக்கிறேன். போ, நீ உள்ள போ.
வீரா, எனக்கு கிளினிக்லாம் வேணாம், ப்ளீஸ் வீரா, நான் சொல்றத கேளு.
சரி போ. வீரையா, ராணி நீ உள்ள போமா.
இப்போ உங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன? நான் ராணிக்கு ஆஸ்பத்திரி கட்டி கொடுக்க கூடாது, அவ்வளவுதானே? கட்டி கொடுக்கல போதுமா? இதோட வீட்டுல பிரச்சனையை விடுங்க. இந்த கோபத்தை ராணி மேல யாரும் காமிக்காதீங்க.
வீரையா,
போதும்க்கா, இதோட பிரச்சனையை விடு. இனி இதை பத்தி வீட்டுல யாரும் பேச வேண்டாம். ஐயா வேண்டாமா, இதோட பேச வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். என்னடி நீ தானே சொன்ன ஆஸ்பத்திரி எல்லாம் கட்ட வேண்டாம், துட்டு லட்சக்கணக்கில் ஆகும், நம்ம ஊர்ல வருமானமும் வராது, அதனால தம்பிட்ட சொல்லுமான்னு சொன்ன. பாரு, உன்னால நானும் கோபப்பட்டு அவன் கிட்ட பேசுனா என்னைக்கும் இல்லாம அம்மாவையே எதிர்த்து பேசிட்டு போறான். எதுக்குடி அவன் விஷயத்துல தலையிட்டுட்டு? அவன் பொண்டாட்டி என்னமோ பண்றான், எதுக்குடி நம்ம உள்ள நுழைஞ்சிட்டு? பாரு வீரையா கஷ்டப்படுறான்.
அம்மா அதுக்காக அவ வந்து 4 நாள் தான் ஆகுது, அதுங்குள்ள ஆஸ்பத்திரி கட்டி கூட நிக்கிறா. அது மட்டும் இல்லாம தம்பி என்னைக்காவது நம்மளை எதிர்த்து பேசியிருக்கானா? இவ்வளவு கோபப்பட்டு பேசியிருக்கானாமா? இப்ப பாருங்க, பொண்டாட்டிக்காக நம்மளே ஏத்துட்டு எப்படி பேசுறானே. மா, ஓ மருமக படிச்சவமா, அவ சொல்றதுக்கெல்லாம் நம்ம சரி சரின்னு கேட்டோம், நாளைக்கு நாம தாமா ரோட்ல நிக்கணும்.
இப்படிலாம் பேசாதடி. உன் தம்பிய பத்தி நீ இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டியா? வீரையா நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி பார்த்து பார்த்து செய்வான்.
எல்லாம் செய்வாமா, இவன் மட்டும் இல்ல, எல்லா குடும்பத்துல உள்ள பசங்களும் அப்படித்தான். ஆனா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அடுத்து அப்படியே டோட்டலா மாறிடுவாங்கம்மா. இப்ப பார்த்தேல உன் மகன் பேசுனத, அதுவும் உன் மருமகளுக்கு ஏண்டுக்கிட்டு எப்படி வாரான் பாருங்க.
இருக்கட்டும்டி, அவன் இப்படிலாம் கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்கணும்னு தானே நம்ம ஆசைப்பட்டோம்.
மா, சந்தோஷமா இருக்கிறது வேற, நம்ம இந்த வீட்டுல அடிமையா இருக்கிறது வேற. நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நாளைக்கு உன் மருமக பாரு வந்து அதை செய்ய இதை செய்யு நம்மளையே வேலை ஏவுவா, மரியாதையே இல்லாம பேசுவாமா. ஏன்னா நம்ம ஊர்லயே அதிகம் படிச்சவ இவ ஒருத்தி தான், வேற யாருமா நம்ம ஊருக்குள்ள டாக்டருக்கு படிச்சிருக்கா?
என்னமாடி என்னென்னமோ சொல்ற. எனக்கு என்னமோ நீ பேசுறதோ நீ செய்யறதோ எதுவும் பிடிக்கல. அப்படி இப்படின்னு பேசி என்னையே என் மகனுக்கு எதிராக பேச வச்சுட்ட. பாவம் பாரு, என் புள்ள நான் பேசினவன கஷ்டப்பட்டுட்டு போறான்.
மா, புரியாம பேசாத. அவன் இப்ப கஷ்டப்படுறத பார்த்த நாளைக்கு நாம தான் கஷ்டப்படணுமா?
இந்த வயசுல இனி நான் கஷ்டப்பட்டா என்ன, கஷ்டப்படாட்டி என்னம்மா? என் புள்ளைய நீங்க நல்லா இருந்தா போதாதா?
மா, அதுக்கு தாமா சொல்றேன், உன் பிள்ளை நானும் நல்லா இருக்க வேணாமா? இப்பவே நீ தம்பி சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு கேட்ட நாளைக்கு எனக்கும் ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம போயிடுமா. நான் சொல்றத கேளுமா, நான் நல்லதுக்கு தான் சொல்வேன். நம்ம குடும்பம் பிரியற மாதிரி நான் எதுவும் பண்ண மாட்டேன். இப்ப இருந்தே இப்படிலாம் பேசி வச்சாதாம்மா அவ நாளைக்கு நம்மளை எதிர்த்து பேச மாட்டா. நம்மளை பத்தி நம்ம தம்பிக்கிட்டே சொல்லி வீட்டுக்குள்ள சண்டை இழுத்து விட மாட்டாமா.
என்னமாடி என்னென்னமோ சொல்ற. அந்த பிள்ளைய பார்த்தா சண்டை இழுத்து விடுற மாதிரியா இருக்கு.
மா, நீ எனக்காக.
எனக்காக உனக்காகனா வீட்டுக்குள்ள கஷ்டம்தான் வரும். இனிமேல் இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் என்ன பேச சொல்லாத. உன்னால என் பிள்ளைய வேற திட்டிட்டேன். பாவம் என் மருமக அழுதுட்டா. வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிய அழுக வச்சிட்டேன். என்னத்த சொல்ல.
நீ உன் மகனை கஷ்டப்படுத்த மாட்ட, அவனுக்காக நீ என்ன வேணாலும் செய்வ. ஆனா என்னால அப்படி இருக்க முடியாதுமா. கல்யாணம் முடிஞ்சு 4 நாள் ஆகல, அதுங்குள்ள புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவன் இந்த பேச்சு பேசுறான், இவை நம்ம அழுது காமிச்சுக்கிட்டு இருக்கா. எல்லாம் நடிப்பு. இவ படிச்சவ, இவளோட திமிர காமிப்பா. இத நான் அப்படியே விட்டு வச்சிட்டு இருந்தேன். நாளைக்கு உன் மகன் மட்டும் இல்லம்மா, உன் மருமகளும் சேர்ந்து கேப்பா. இவங்க என்னத்துக்கு இங்க உட்காந்துட்டு இருக்காங்க, உங்க புருஷன் வீட்டுக்கு போக வேண்டியதானேன்னு கேப்பா. என் புருஷன் வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு அங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த வீட்டுல உட்காந்துட்டு திங்கிறோமே, நான் நாயா அந்த வீட்டுக்காக வயக்காட்டுலயும் சவதிலையும் நின்று வேலை பார்த்திருக்கேன். இந்த வீட்டுக்குன்னு உழைச்சவ சும்மா போயிடுவேன். என் பிள்ளை ரெண்டு நல்லா படிக்க வைக்கணும். அதுகளுக்கு நகை நட்டு சீர்வரிசனை ஏகப்பட்டது செஞ்சு அதுகளுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அது வரைக்கும் இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன். இப்போ நீ கஷ்டப்படுற, உன் மகன் கஷ்டப்படுறான்னு நான் பார்த்தேன். நாளைக்கு நானும் என் பிள்ளையும் சேர்ந்துதான் கஷ்டப்படுவோம்.
ராணி,
ஆ வீரா, நான் இங்க இருக்கேன்.
இங்கதான் இருக்கியா?
என்ன வீரா?
அழலாமா? ஏன் இப்படி அழுகுற?
இல்ல வீரா, என்னால உன் குடும்பத்துல சண்டை.
என்ன என் குடும்பம் உன் குடும்பம்னு?
இல்ல வீரா, அத்தை அண்ணியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அவங்கள நான் பாத்துக்கிறேன். நீ இப்படியே அழுகாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. புரிஞ்சதா?
ம்.
இனி அழுத அடிதான் வாங்குவ.
<laughs> சரி வீரா, அழமாட்டேன்.
எதுவும் நினைக்காத. உனக்கு எப்படி கிளினிக் வச்சு தரணும்னு எனக்கு தெரியும்.
வீரா இல்ல.
நீ பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன்.
வீரா,
நான் பாத்துக்கிறேன்.
ஓவியம் போல் உன்னை வரைந்திடவே உதிரம் கொண்டு நிறம் எடுப்பேன். சிலையென உன்னை செதுக்கிடவே இமைகள் என்னும் ஒளி எடுப்பேன். கவிதையைப் போல் உன்னை எழுதிடவே உயிருக்குள் இருந்து சொல்லெடுப்பேன். சொல்.
வீரா, நீ எங்க வீட்ல இருந்து எதுவுமே வேண்டான்னு சொன்னனாலதான் அப்பா முடிஞ்ச அளவுக்கு சீர் செய்யறேன்னு சொல்றது கூட நான் வேண்டான்னு சொன்னேன். நான் வேணா இப்ப அப்பாட்ட சொல்லி அவங்களால முடிஞ்ச சீர் எனக்கு கொண்டு வர சொல்லட்டா?
ராணி, அதெல்லாம் வேண்டாம். நம்ம கிராமத்திலே டாக்டருக்கு படிச்ச ஒரே ஆளு நீதான். அதுக்கு உங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கும் தெரியும். அதனால நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நான் ஏற்கனவே சொன்னதான். உங்க வீட்ல இருந்து எந்த சீர்வரிசையோ இல்ல நகை நட்டு எதுவுமே வேண்டாம். புரிஞ்சதா? என்ன மீறி எதையும் செய்யாத. அப்பா அம்மா அவனை பார்க்கணுமா வர சொல்லு. நீ அங்க போகணுமா போயிட்டு வா. அதுக்கெல்லாம் நான் எதுவுமே சொல்லல. புரிஞ்சதா?
சரி வீரா.
ம்.
என்ன நினைச்சு இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? இது சரியில்லையே. இருக்கட்டும் இருக்கட்டும், இனி நாம பாத்துக்கலாம். டேய், எங்கடா போறோம்?
<laughs> சொல்றேம்மா.
கடைக்கு கூட்டு போறியா?
ஆமாமா,
எந்த கடைக்குடா? எங்க கூட்டு போற?
அது வந்து என் வைரத்துக்கு ஒண்ணு வாங்கி கொடுக்க போறேன்.
வைரம் நானா?
<laughs> ஆமாமா,
ஆ, எப்படா இப்படிலாம் பேசுற? வர வர கவிதையா பேச பழகிட்ட.
அது அப்படிதாம்மா. உன்னை பார்த்தா கவிதை தன்னை போல வரும்.
வரும் வரும்.
டேய், இடி இடிக்குதுடா, மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அதோ அங்க பூங்கா இருக்கு, அங்க போயிடலாமா?
வேணா வேணா, மழையில நனையிறது ஜாலியா இருக்கும், அப்படியே போவோம்.
சரிதான் சரிதான், மழையில நனைஞ்சிட்டு அப்படியே போனோம். எந்த கடைக்குள்ளேயும் உள்ள விட மாட்டாங்க, திரும்பி வீட்டுக்கு தான் போனோம்.
இருக்கட்டும்டா, மழையில நனையிறது நல்லா இருக்கும்.
இன்னொரு நாள் தான், வா வா, அந்த பூங்காக்கு போயிடலாம்.
<laughs> மழை வந்துருச்சுடா.
நல்ல வேளை ஒரு வழியா நனையாம வந்துட்டோம்.
ஆமா ஆமா, என்னடா திடீர்னு மழை?
அது எனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமா? எப்போடா?
அது நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கியா, அதான் உன்னை பார்க்க மழையே கீழே இறங்கி வருது.
ஆ, கவிதை கவிதை, எப்போடா இப்படியெல்லாம்?
<laughs> மழை ரொம்ப அழகா இருக்கலாமா?
ஆமாண்டா. டேய் திரு, அதை விட நீ ரொம்ப அழகா இருக்க.
ஏய் என்னவா?
நிஜமாதான், எனக்கு மழையை ரசிக்கணும்லாம் தோணல. என்னடா?
I love யூமா.
<laughs> லவ் யூடா. ஹாசினி, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி மழையில நனைஞ்சிட்டு இருக்க? அது ஹாசினி.